ஹலோ ஹால், நாங்கள் வீக்கெண்டில் எப்போவும் வெளியில் போவோம். ஸோ அதையே நம்ம vlog-ஆ போடக்கூடாதுன்னு சொல்லி க்ரியேட் பண்ண சேனல் தான் Soulful Journeys. இப்படி நாங்கள் பிளான் பண்ண இடம் தான் திருக்கழுக்குன்றத்தில் இருக்கிற Vedagiriswarar Temple. சரி, நம்ம சூரிய தேவரை நமஸ்காரம் பண்ணிவிட்டு நம்ம இந்த டேவை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கோயிலோட சிறப்பு பார்த்தீங்கன்னா நால்வரால் பாடல் பெற்ற ஸ்தலம். அது மட்டும் இல்லைங்க, கன்னிராசி உள்ளவர்களுக்கு மிக உகந்த கோயில் இது. இந்த மாதிரி நிறைய சிறப்புகள் இந்த கோயிலுக்கு உண்டு. இந்த தலத்தில் ரெண்டு கோயில் இருக்குது. வேதகிரீஸ்வரர் சொக்கநாயகி அம்மா மலை மேலே இருக்கிற கோயில்லையும், பக்தவச்சலேஸ்வரரும் திரிபுர சுந்தரி அம்மாவும் தாழ கோயிலில் இருக்கிறாங்க. இப்போ நம்ம தாழ கோயிலுக்கு போகலாம் வாங்க. நீங்கள் இங்கே வரும்போதே உங்களுக்கு நல்ல பாசிட்டிவ் வைபாக இருக்கும். எங்கள் வீட்டில் இருந்து லெவன் கிலோமீட்டர் தாங்க. நீங்கள் பஸ்ஸில் வரீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து கோவில் ஃபைவ் மினிட்ஸ் வாக்கபிள் தான். இப்போது நம்ம கோவிலுக்கு வந்துட்டோம். பைக்கை பார்க் பண்ணிவிட்டு கோவிலுக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ நாங்கள் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்துடுறோம். ஏன்னா கருவறையை ஃபோட்டோவும் வீடியோவும் எடுக்கக்கூடாது, அதனால தான். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உட்பிரகாரத்தில் இருக்கிற அறுபத்தி மூணு நாயன்மார்கள். இந்த ஸ்தலத்தில் மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. அது என்னன்னா சங்கு தீர்த்த குளம். இந்த குளத்துல இருந்து பிறந்த சங்கு தான் நீங்கள் இப்போ பார்க்குறது. இந்த சங்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி பிறக்கும். ஏன்னா சுற்றி வந்து அப்படியே குளத்தை பார்த்துட்டு மலை மேல் இருக்கிற வேதகிரீஸ்வரரை பார்க்க கிளம்பிட்டோம். இந்த vlog-ஐ நீங்கள் பார்ட் டூவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Please like and share, subscribe for more videos and support us. Bye.